ஸோ உங்க மூலியமா மக்களுக்கு கொஞ்சம் விழிப்பு ஏற்படுத்தினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே.
ஜோதிடத்தையும் ஆன்மீகத்தையும் மருத்துவத்தையும் நமக்கு வாழ்வியலுக்கு தேவையான வாழ்வியல் நெறிகளையும் கொடுத்தது வந்து சித்தநாதர்கள் தான்.
ம்.
ஸோ அவங்க கொடுத்த ஜோதிட முறையில் ஒரு துளி பிசகாமல் நான் பலன் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்.
எல்லா கெட்ட நேரத்துலையும் ஒரு நல்ல நேரம் உண்டு, எல்லா நல்ல நேரத்துலையும் ஒரு கெட்ட நேரம் உண்டு.
ஓ! அப்படியே இருக்கா? ஓகே.
அதை கண்டுபிடிச்சி அந்த நல்ல நேரத்தில் அவங்களுக்கான தொழிலை துவங்கி கொடுப்பேன். வந்து நம்ம தேடி வர்ற மக்களுக்கு இந்த தொழிலில் போனால் அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் தெரிஞ்சாலும் அதை மாற்றி செய்கிறதுக்கு நம்ம வழியை ஏற்படுத்தி கொடுப்போம்.
சொல்ல வேண்டியது நம்ம கடமை.
சொன்ன நேரத்தில் அவங்களால நான் சொன்ன மாதிரி செய்ய முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க பொழைச்சிக்கிட்டாங்க.
ஓகே, ஓகே.
விதி வழியது.
நம்மளுடைய தேடல் பயணத்துல பார்த்தீங்கன்னா, நிறைய மனிதர்களை, அதாவது ஆன்மீக மனிதர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அஸ்ட்ராலஜரும் நம்ம பார்க்கணுன்ற அடிப்படையில திரு குரு வரதராஜ பெருமாள் அவர்கள் தான் நம்ம முன்னாடி இருக்காரு. இவர் வந்து என்னது என்னண்ணா சொன்னீங்க? பிரம்ம
பிரம்ம கணித ஜோதிடம்
கணித ஜோதிடம். ஸோ இந்த முறையில வந்து இவர் வந்து ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காரு.
முறை.
ஸோ இவர்கிட்ட தான் நம்ம நிறைய விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அதான் இப்போ நான் உங்ககிட்ட பார்த்துருக்கேன். அப்போ பார்க்கும்போது மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய ஏகப்பட்ட வித்தியாசம் தெரிஞ்சது. அதுவும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ எனக்கு முரணா எதுவும் தெரியல.
நல்லது, மகிழ்ச்சி.
ஸோ உங்கள் மூலியமா மக்களுக்கு கொஞ்சம் விழிப்பு ஏற்படுத்தினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே. ஸோ அந்த அடிப்படையில தான் ஸோ உங்ககிட்ட நான் கேட்டுகிட்டே இருந்தேன், ஆனால் ஒரு இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
ஸோ அதை நம்ம ஆரம்பிக்கலாம்ண்ணா. ஸோ நீங்கள் எந்தெந்த முறையிலலாம் நீங்கள் பார்க்குறீங்க, ஸோ எப்படி எப்படிலாம் நம்ம வந்து இதை கொண்டு போய் சேர்க்கலான்ற மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணா.
கண்டிப்பாக நிச்சயம். வணக்கம்.
ம்.
நம்ம வந்து அடிப்படையில் வந்து ஜோதிடம் தான் எல்லாத்துக்குமான அடிப்படை. எல்லா ஜோதிட சாஸ்திரம், இந்த ஆருட சாஸ்திரம், பிரசன்ன ஜோதிடம் எல்லா முறைக்கும் அடிப்படையாக இருக்கிறது வந்து நவக்கோள்களும் ராசி மண்டலமும் 27 நட்சத்திரங்களும் தான்.
ம். ஓகே. ம். ஓகே.
இதை வச்சு தான் அனைத்து வகையான ப்ரிடிக்ஷன்ஸும் நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஸோ அந்த வகையில் வந்து நான் பிரதானமாக எடுத்து பண்ணுறது, எனக்கு ரொம்ப விரும்பி நான் பண்ணுற விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நிமித்த ஆருடம்னு சொல்லுவோம்.
நிமித்த நிமித்த ஆருடம்.
ஆருடம் ஆருடம்.
ஓகே.
அந்த நிமித்த ஆருடம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ என்னோடய வாடிக்கையாளர்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் செய்யலாமா வேணாமா அப்படின்றத எங்கேயாவது இருந்து ஃபோனில் என்கிட்ட கேட்பாங்க.
ஓகே. ஓகே. ம். ஆமாம். ஆ.
ஆனால் இந்த விஷயத்தை செய்யலாமா, இந்த நபர் இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஸல் கொண்டு வராங்க, நம்ம அதை எடுத்துக்கலாமா வேணாமா அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க.
ம். ஓகே.
நான் அதெல்லாம் வந்து செய்யலாம் வேணாம் அப்படின்றத வந்து அந்த ப்ரெசன்ட் டைம், இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு 12:11க்கு கேட்குறாங்க அப்படின்னா அந்த நேரப்படி கிரக நிலைகள் அவரோட ஜாதகமும் தெரிஞ்சிருந்தால் கூடுதலாக இன்னமும் துல்லியமாக அவருக்கான சரியான பலன்களை என்னால் சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
நான் இதை செய்யுங்க 100% சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிற விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும்.
அதாவது நீங்க வந்து அதாவது அந்த பர்டிகுலர் டைமுக்கு மட்டும் சொல்றீங்க.
அந்த டைமில் நான் எடுத்து அவங்களுக்கான பலனை சொல்லுவேன்.
Okay, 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 okay. ம்.
இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது.
ஏன்னா இப்ப நம்ம வந்து ஜாதகம் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், வீட்ல வந்து எதனா பிரச்சனை வந்தாலோ, இல்ல வேற எதுனா அடிப்படையிலோ, இல்ல எதனா பொண்ணு தேட ஆரம்பிச்சாலோ, ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் ஜாதகம் பார்க்கவே வருவோம்.
ம். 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 நிச்சயமா, நிச்சயமா.
அது 3 மாசம் இருக்கும், இல்ல 6 மாசம் இருக்கும். இப்போ ஒரு டைம் கேட்டுட்டு போனோம்னா ஒரு 3 மாசம் வரமாட்டாங்க.
ஆமாம், ஆமாம்,
திரும்ப எப்பயாவது அவங்களுக்கு ப்ராப்ளமோ இல்ல ஹாப்பினஸான விஷயமோ ரைஸ் ஆகும்போது தான் தேடி வருவாங்க.
ஆமாம், ஆமாம்.
ஆனா நீங்க சொல்றது வந்து புதுசா இருக்கு. இப்போ உடனே அன்னைக்கே நம்ம பண்ணணும், இப்போ அடுத்த நொடி கூட நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் விழிப்பா இருக்கணுன்ற மாதிரி நீங்க சொல்ல வரீங்க, அப்படிதானே?
ஆ. ம். கண்டிப்பா. நிச்சயமா, நிச்சயமா. நான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இந்த ஜோதிட கணிதத்தை உள்வாங்கின ஒரு நபர் நான். ஜோதிடராக இருக்கேன்.
ஓகே, ஓகே, ஓகே.
ஸோ இப்போ என்னால் வந்து இப்போ ஒரு மருத்துவர் எப்படி அவரை தேடி எந்த நேரம் எந்த ஒருத்தர் வந்தாலும் அவங்களுக்கான மருத்துவ ஆலோசனையோ இல்லை மருத்துவத்தையோ கொடுக்க முடியுது இல்லையா?
ம். ஓகே.
அது மாதிரி நானுமே வந்து என்னை தேடி யார் எந்த நேரத்தில் வந்தாலும் எத்தனை தடவை வந்தாலும் அவங்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கான வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடியது என்னோட கடமையாக நான் நினைப்பேன்.
ம், ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அதனால் வந்து இத்தனை நாள் கேப்பில் தான் வரணும், இவ்வளோ மாதம் கழிச்சு கேப்பில் தான் வரணும், இடைவெளியில் தான் வரணும்னு நான் வந்து நானும் கட்டாயப்படுத்த மாட்டேன்.
ஓகே, ஓகே.
ஏன்னா அது நிகழ்கிறது வந்து அவரோட செயலோ என்னோட செயலோ கிடையாது, அது வந்து இறை செயல்.
தானா நடக்குது.
இதை தீர்மானிக்கிறது வந்து இந்த நேரத்தில் நீ இந்த விஷயத்தை அவர்கிட்ட கேளு அப்படின்னு தீர்மானிக்கிறது வந்து இயற்கை தான்.
ம். ம். இயற்கை. ம்.
இயற்கைக்கு மீறி எதுவும் கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், என் கூடயே கூட இருப்பாங்க.
ம். ம்.
என்கிட்ட அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேட்கணும், அவங்க மைண்டில் இருக்க விஷயத்தை கேட்கணும்னு நினச்சி பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு பேச முடியாமே போகும்.
ஓ! அந்த மாரியும் இருக்கு. ம். புரியுது.
டெய்லி பார்த்துட்டு இருக்க நபராக இருப்பாங்க.
ம்.
அந்த விஷயத்த சொல்லணும், என்கிட்ட கேட்க தெரிஞ்சுக்கணும்னு நினச்ச நாள்ல இருந்து அவங்க நானும் சந்திச்சுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிட்டே இருக்கும்.
ம். புரியுது.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கைக்குள்ள இல்லை,
இப்ப நம்ம பேசுற விஷயம் கூட இது தானா நடக்க வேண்டியது.
எதுவுமே வந்து இங்கே நடக்கிறது நம்ம கையில் இல்லை இல்லை.
நம்ம முடிவு பண்ணி பண்ணல. இது நடக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அதனால வந்து ஒருத்தவங்க எந்த நேரத்தில் வந்து என்கிட்ட கேட்டாங்கனாலும் விளக்கு வச்சுட்டோம், இந்த நேரத்தை தாண்டிச்சு, அந்த நேரத்தை தாண்டிச்சு, எம கண்டம் ராகு காலம் எதுவும் பார்க்க மாட்டேன்.
ம். அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. ஓ!
கடவுள் இந்த நேரத்தில் அவர் அனுப்பிச்சிருக்காரு, அவருக்கான நம்ம வழிகாட்டுதல் நம்ம செய்யணும்.
ஓகே.
அவர் பிரச்சனை இருந்தால் அவர் பிரச்சனை இல்லாத பாதை என்னன்றதை பார்த்து சொல்லணும்.
ஓகே.
அப்படின்ற வழிமுறைகள் தான் நம்மளோட ஜோதிட முறை, நம்ம பண்ணுற பிரம்மகணித ஜோதிட முறை.
ஓகேண்ணா. இப்ப நீங்க பிரம்ம கணித ஜோதிடம் முறைன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
இப்ப நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இங்கிலீஷ்லலாம் சொல்றாங்க. ஏதோ ஏஎன்ஏ அது இதுன்னு ஏதோ சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
அது எனக்கு வந்து சரியா புரியல. ஸோ இப்ப நான் அதை தேடிட்டு இருக்கேன், எனக்கே புரியலன்னா அப்ப மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி அதெல்லாம் புரியும்? ஸோ அதான் இப்ப நம்ம அதை அந்த டாபிக் நம்ம போக தேவையில்ல.
நிச்சயமா நிச்சயமா.
இப்ப நம்ம எந்த அடிப்படையில் நம்ம பார்க்குறோம், எது வந்து கரெக்டான அணுகுமுறை, எது வந்து பார்த்தா வந்து சரியான இது வந்து கரெக்டா இருக்குப்பா, இந்த முறையில பார்த்தா சிறந்தது அப்படின்னு சொல்ல முடியும்.
ம். ம். நிச்சயமா நிச்சயமா.
அந்த மாதிரி கொஞ்சம் புரிதலை வந்து மக்களுக்கு சொல்ற மாதிரி கொஞ்சம் பிரிச்சு சொல்லுங்க.
இப்போ நான் வந்து நம்மளுமே வந்து பிறரை பற்றி பேசுறதுல விருப்பம் இல்லை.
ஆமா, அது விட்டுடலாம்.
அது நபர் தான். ஸோ அதனால் நம்ம அதுக்குள்ளே போக வேணாம்.
ஓகே.
நிறைய பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, நம்ம அதில் போகலை.
ஓகே. ஓகே.
நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத நம்ம சொல்லுவோம்.
ஓகே.
நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
ம்.
பாரம்பரிய முறை, ஜோதிட முறை, சித்தர்கள் நமக்கு ஜோதிடத்தை கொடுத்தது, ஜோதிடத்தையும் ஆன்மீகத்தையும் மருத்துவத்தையும் நமக்கு வாழ்வியலுக்கு தேவையான வாழ்வியல் நெறிகளையும் கொடுத்தது வந்து சித்தநாதர்கள் தான்.
ம். ஓகே. ம். ஆமாம். கண்டிப்பா.
ஸோ அவங்க கொடுத்த ஜோதிட முறையில் ஒரு துளி பிசகாமல் நான் பலன் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம். ஓகே.
நான் செய்கிறது வந்து புது விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது.
சித்தர்கள் சொன்னதை நீங்க வந்து ம்.
பாரம்பரியமான விஷயந்தான், சித்தர்கள் சொன்ன விஷயந்தான்.
ஓகே.
ரொம்ப எளிமையாக அழகாக கேட்குறதுக்கு ஒரு வழிகாட்டு, ஒரு ஆறுதலாக, கஷ்டமான விஷயமாகவே இருந்தாலும் அதை அவங்களுக்கு சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது.
ம். ஓகே. புரியுது. ஆ.
அந்த பக்கம் போகாதீங்க, அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நமக்கு தெரியுது.
ம்.
அப்போ நான் என்ன சொல்லுவோம், அந்த பக்கம் போகாதீங்க, பாதிப்பு ஏற்படும், நேரம் அப்படி தான் இருக்குது.
ம். ம்.
அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் இறைவனை வணங்கிட்டு நல்ல வழியில் வந்து இந்த வழியில் போங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு மாற்றுப்பாதையை காட்டுவோம்.
Okay. Okay.
இதுதான் நம்ம செய்ய முடியும்.
ம். ம். ம்.
ஸோ இப்போ வந்து ஒருத்தர் பேர்ட் டைமில் ஒரு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போ அவர் நேரம் சரியில்லாமல் இருக்குது, கோச்சார கிரகங்களையும் சரியில்லாமல் இருக்குது.
ஓகே.
இப்போ இப்படியான நேரத்தில் அவர் வந்து பிஸ்னஸ் துவங்கணும்னு ஒரு எண்ணம் வருதுன்னா என்ன அர்த்தம்னா, அவர் நேரம் கெட்ட நேரம், அந்த தொழிலில் அவர் வந்து நஷ்டப்பட போகிறாருன்றது தான் அர்த்தம்.
ஓகே.
இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஜோதிடர் நம்ம தேடி வந்துட்டாங்க, நான் அதை சொல்ல வேண்டிய சொல்லிடுவேன்.
அத சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. ஓகே.
ரெண்டாவது சொல்லிட்டு அவர் வந்து பிடிவாதமாக இருக்கும் பட்சத்தில் எல்லா கெட்ட நேரத்துலையும் ஒரு நல்ல நேரம் உண்டு, எல்லா நல்ல நேரத்துலையும் ஒரு கெட்ட நேரம் உண்டு.
ம். ஓ! அப்படியும் இருக்கா? ஓகே.
அதை கண்டுபிடிக்கிறது தான் ஒரு ஜோதிடனோட ஞானம்.
Okay, okay.
அதை கண்டுபிடிச்சு அந்த நல்ல நேரத்தில் அவங்களுக்கான தொழிலை துவங்கி கொடுப்பேன்.
அதாவது நீங்க சொல்றது என்னன்னா, இப்போ நெறைய பேர்ட்ட போனா, இந்த மாசம் ஃபுல்லா இத்தன மாசம் நீங்க தொடவே கூடாது. உங்களுக்கு கெட்ட நேரம்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க இல்லையா?
ஆனா அப்படி கிடையாது. அதுலயும் நல்ல நேரம் இருக்குன்னு சொல்றீங்களா?
இருக்கு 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 இருக்கு.
அத கண்டுபிடிக்கணும்.
அந்த நல்ல நேரத்தை கண்டுபிடிச்சு அந்த நல்ல நேரத்தில் அவங்க இந்த நேரத்தில் பர்டிகுலராக இந்த ஒரு 12 நிமிஷத்துக்குள்ளே, 18 நிமிஷத்துக்குள்ளே, 12 நிமிஷத்துக்குள்ளே, 10 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் இந்த விஷயத்த செஞ்சிருங்க, தொழிலை ஆரம்பிச்சிருங்க, சாமியை கும்பிட்டுருங்க, ஒரு பொருளை விற்றுருங்க அப்படின்னு சொல்லி அது வந்து ஆரம்பமாக்கி விட்டுருவோம்.
Okay, okay. ம். ஓகே. ம். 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 ம்.
அந்த ஆரம்பம் நல்ல கெட்ட நேரத்தில் வந்து ஒரு நல்ல நேரமாக இருக்கிறதுனால அந்த ஆரம்பத்தை நல்ல ஆரம்பத்தில் துவங்கப்பட்ட விஷயம் அதோட வேகம் நல்லபடியாக தான் இருக்கும்.
ஓகே. ஓ! இப்படியும் இருக்கா?
இதுதான் வந்து இப்படி தான் நம்ம வந்து பலன்கள் வந்து சொல்லுவோம்.
ஏன்னா இந்த மாரி யாரும் சொன்னதில்ல. இந்த மாரிலாம் சொல்லதில்ல. ஏன்னா வந்து இப்போ ஒரு சனி திசை நடக்குது.
ம்.
இப்போ ஒரு சிலர் சனி திசை அடிப்படையில சொல்றாங்களா? ஒரு சிலர் கேது திசை அடிப்படையில, இந்த மாரி மாத்தி மாத்தி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆனா யாரும் வந்து இது கெட்ட நேரம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்றாங்க. போனா ஆக்சிடென்ட் ஆயிடும்பா அப்படின்றாங்க. அதாவது டப்பு டப்புன்னு உடைச்சு முடிச்சிடுறாங்க அத.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்ப நீங்க அப்படி சொல்லாம, அந்த கெட்ட நேரத்துலயும் வேற வழி இல்ல, பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்ல வந்ததுன்னா, அங்கேயே ஒரு நல்ல நேரத்தை கண்டுபிடிச்சு பண்ண முடியும்ன்றீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அவரோட கர்மா வந்து அந்த கெட்ட நேரத்தில் தொழில் துவங்கி நட்டமாகணும் அப்படின்னு இருக்குன்ற பட்சத்தில் கூடுமான வரைக்கும் நம்மள்கிட்ட வந்ததுனால அவரை காப்பாற்றணுன்றது வந்து என்னோட கடமை.
அது பாசிபிலிட்டி. ம், ம். Okay, okay.
எனக்கு இறைவன் கொடுத்த ஜோதிட ஞானத்தை வச்சு நான் அவரை காப்பாற்றணுன்றது இயற்கை போட்ட விதி.
Okay, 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 okay.
அதனால் நான் அதுக்கு முயற்சி பண்ண தான் செய்வேன்.
புரியுது, புரியுது. ஓகே.
இப்போ மருத்துவர் எப்படி ஒருத்தவங்க நோய் ஒரு தீவிரமான பிரச்சனை வந்துட்டாங்க, அவங்க கண்டிப்பாக ஒரு நாள் வந்து பாதிக்கப்பட தான் போகிறாங்க பெருசாக அப்படின்னு தெரிஞ்சாலும் அதுக்கான மருத்துவத்தை கொடுக்குறாங்க, மருந்தை கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி நாமளும் வந்து நம்மளை தேடி வர்ற மக்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் தெரிஞ்சாலும், அவங்களோட பிரச்சனை எதிர்கால பிரச்சனைகள் தெரிஞ்சாலும், இந்த பாதையில் போனால் அவங்க இந்த தொழிலில் போனால் அவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் தெரிஞ்சாலும் அதை மாற்றி செய்கிறதுக்கு நம்ம வழியை ஏற்படுத்தி கொடுப்போம்.
ம். ம், ம், ம். நம் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ம்.
இதை எடுத்து செய்கிறதுக்கு அவங்களால முடிஞ்சிருச்சு, நான் சொன்ன நேரத்தில் அவங்களால நான் சொன்ன மாதிரி செய்ய முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க பொழைச்சிக்கிட்டாங்க, ஜெயிச்சிருவாங்க.
ம். Okay, okay. ஓ! ஓகே.
விதி வலியது, அந்த நேரத்தை மறப்பாங்க, மாற்றுவாங்க.
ஓகே. ஓகே.
நம்மளை மீறி அவங்களுக்கு வேறு யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வேறு நேரத்தை சொல்லுவாங்க.
ம், ம்.
வீட்டில் சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, நான் அந்த நேரத்தில் ஆரம்பிச்சேன்பாங்க, அப்போ மாட்டிக்குவாங்க.
அப்ப மாட்டிப்பாங்க. ஓகே. புரியுது.
இது நம்ம சொல்ல வேண்டியது சொல்லிடணும்.
ஆ ஓகே. நீங்க குடுத்துட்டீங்க. அந்த டைமும் குடுத்துட்டீங்க.
கொடுத்துட்டேன், உன்னை காப்பாற்றுறதுக்கு வழியை சொல்லிட்டேன், மருந்து இந்தாப்பான்னு கொடுத்துட்டேன், சாப்பிட்டு சரி பண்ணிக்க வேண்டியது அவரோட கடமை.
அதுக்கப்புறமும் அவனுடைய கர்மா விடலன்னா? புரியுது, புரியுது. ஆ.
ஆனால் அந்த தவறுற பட்சத்தில் விதி வழி எதுன்றது நான் சொல்ல வேண்டிய விஷயம்.
ஓகே. புரியுது, புரியுது. ஓகே.